ஹாய் காய்ஸ், நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா 8 அரசு பள்ளிகள் வந்து பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு வந்திருக்குங்க. உங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நிரந்தரமான பட்டதாரி ஆசிரியர் வேலை வாய்ப்பு கேட்டிருக்காங்க. காலியிடம் பொறுத்த வரைக்கும் 100க்கும் மேற்பட்ட வேகன்சி இருக்குதுங்க. ஸோ இந்த வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த முறை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிச்சு பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஜாப் கிடைக்கும். ஏன்னா 8 ஸ்கூலில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாவது கண்டிப்பாக கிடைக்கும். சனி ஞாயிறு அரசு விடுமுறை நல்லா நோட் பண்ணிங்க. சனி ஞாயிறு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரசு விடுமுறை கொடுக்குறாங்க. அரசு கிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய எல்லா சலுகை எல்லா பெனிஃபிட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த முறை விட்டீங்களா மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாய்ப்பே கிடைக்காதுன்னு சொல்லலாம். ஸோ இந்த வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு ஆசிரியராக வேலை செய்யறதுக்கு விருப்பமாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி 1 hour video வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தொடர்பான வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா வந்துகிட்டே இருக்குது. அதிக பேர் நம்மளுடைய சேனல் வந்து பார்த்தீங்கன்னா பயனாளிகள் வந்துகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா பயனடைனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க நாம வந்து பார்த்தீங்கன்னா விரிவாக பார்க்கலாம். நாம ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கக்கூடியது ஹமிதியா மேல்நிலைப்பள்ளி வந்து பார்த்தீங்கன்னா சாலையூர் இளையான்குடி, அதே மாதிரி சிவகங்கை மாவட்டத்தில் உங்களுக்கு வேலை வாய்ப்பு வந்திருக்கு. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா 6385111935 இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். இது ஒரு அரசு உதவி பெறும் பள்ளி. உங்களுக்கு கடைசி தேதி விண்ணப்பிக்கிறது 14/2/2026 தான் லாஸ்ட் டேட்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரி, என்ன வேகன்சி இருக்குது, எப்படி வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த ஸ்கூலோட வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் பார்த்து என்ன வேகன்சிங்கிறத நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து விண்ணப்பிக்கலாம். அடுத்த ஸ்கூல் பார்த்தீங்கன்னா Frontline millennium school, Perunthalavur road, off Dharapuram road, near கோவில் பஸ் ஸ்டாண்டு, திருப்பூர் மாவட்டத்துக்கு வந்திருக்கு. உங்களுக்கு நேர்காணல் வந்து பார்த்தீங்கன்னா 13/2/2026, 14/2/2026, 15/2/2026 காலையில் வந்து பார்த்தீங்கன்னா 10 மணிக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 நாள் நடக்கிறது. வெள்ளி சனி ஞாயிறு 3 நாள் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் 10 மணிக்கு இந்த ஸ்கூல் அட்ரஸ்க்கு வந்து எல்லாமே கலந்துக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏன்னா நான் எடுத்துகிட்டு போகணும் தெரியலன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ கொடுக்குறேன், அது பாருங்கள். அடுத்த ஸ்கூல் பொறுத்த வரைக்கும் சேலம் மாவட்டத்துக்கு வந்துக்குது. அது என்ன ஸ்கூல் பார்த்தீங்கன்னா கோகுநாத இந்து மகாஜன மேல்நிலைப்பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளி, பிரான்ஸ் ரோடு, சேலம் மாவட்டம் 636001 இந்த பின்கோடு வந்திருக்குது. 13/2/2026 வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேர்காணல் நடைபெறுகிறது. என்ன சப்ஜெக்ட்னு தெரியலன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், பார்த்துக்குங்க. அடுத்த ஸ்கூல் பொறுத்த வரைக்கும் பாருங்க, Stanford matric higher secondary school, Ettikutaimedu, Koranapatti, Edappadi taluka. Edappadi தாலுக்காங்கும்போது நம்மளுடைய முன்னாள் முதலமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எடப்பாடி பழனிசாமி அவங்களுடைய தொகுதியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. 637102 இந்த பின்கோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா 9003926300 இந்த நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணி கேட்டுக்குங்க. அடுத்த ஸ்கூல் பொறுத்த வரைக்கும் பாருங்கள், போவே கா நா மேல்நிலைப்பள்ளி, பொங்கலூர், பல்லட வட்டம், அதே மாதிரி திருப்பூர் மாவட்டம் 641667.
விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி 14/2/2026ங்க. அந்த தேதிக்குள்ளே விண்ணப்பிங்க. என்ன சப்ஜெக்ட் தெரியலன்னா டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ கொடுத்துருக்கேன். அடுத்து பாருங்க, திரு காமராஜர் துவக்கப்பள்ளி, வீரவநல்லூர் போஸ்ட்டு, சேரன் மகாதேவி தாலுகா, திருநெல்வேலி மாவட்டம் 627426. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தலைமை ஆசிரியர் பதவி ஒன்று காலியாக இருக்குது. அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி வளாகத்தில் உங்களுக்கு நேர்காணல் நடைபெறுகிறது. என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா 15/2/2026 காலையில் வந்து பார்த்தீங்கன்னா 10 மணிக்கு சண்டே அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நடைபெறும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மறக்காமல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கலந்துங்க. என்ன தகுதிங்கிறத நான் டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ கொடுக்குறேன். அதை பார்த்து நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த ஸ்கூல் பொறுத்த வரைக்கும் பாருங்கள், Sri Vishwas Vidyalaya matric higher secondary school, 29 old bus stand road, Aruppukottai 626101 இந்த பின்கோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ண நம்பர் கொடுத்துருக்காங்க, 7373052166. அதேமாதிரி 7373752166 இந்த நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணி கேட்டுக்குங்க. இந்த ஸ்கூல் பொறுத்த வரைக்கும் எதுவுமே லாஸ்ட் டேட் மென்ஷன் பண்ண கிடையாது. ஸோ அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணி கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிச்சுக்கோங்க. அடுத்த ஸ்கூல் பொறுத்த வரைக்கும் பாருங்கள், பச்சையப்பா உயர்நிலைப்பள்ளி, Kuchanur main road, Uppukottai post, Bodinayakanur taluka, Theni மாவட்டம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 12/2/2026 இன்று வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா விட்டுருங்க. அவங்களுக்கு தேவையான ஆட்கள் எடுத்துட்டாங்களா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மறுபடியும் நோட்டிஃபிகேஷன் விட மாட்டாங்க, இல்லையா மறுபடியும் நோட்டிஃபிகேஷன் விடுவாங்க. அப்படி விட்டால் நாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். அந்த டைமில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம். தனியார் மற்றும் அரசு பள்ளிகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 ஸ்கூலில் வேகன்சி வந்திருக்கு. ஸோ எந்தெந்த ஸ்கூலு என்னன்னைக்கு நேர்காணலுங்கிறத நான் சொல்லியிருப்பேன். ஸோ அப்படிலாம் எப்படி விண்ணப்பிக்கணும், என்ன வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியாதா அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோவுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் ஸ்கூல் நேம் போட்டு கொடுக்குறேன். அந்தந்த வீடியோவை நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரியும். இது மாதிரி பயனுள்ள தகவலாம் தெரிஞ்சுக்க நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குதுன்னு நினச்சிங்களா ஒரு லைக் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.